Welcome to Sethu Chithra kitchen. இப்போ எல்லா கல்யாணத்துலேயும் நீங்கள் போனீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the கல்யாணத்தில் வந்து இதுதான் ட்ரெண்டிங். இந்த சக்கரவள்ளி கிழங்கு இடியாப்பம் தான் ரொம்ப ட்ரெண்டிங்காக இருக்குது இப்போது. அது எப்படின்றத நான் அங்கே இருக்கிற மாஸ்டர் கேட்டு நான் தெரிஞ்சுன்னு வந்துட்டேன். அதை அளவுகளோடு நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். நான் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கின்னு வந்திருக்கேன். இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு அந்த ஓரங்கள்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கிறேன். நான் ஆல்ரெடி ஒரு ஹோட்டலில் நான் சாப்பிட்டுட்டு ஒரு சாம்பார் ரெசிபி நான் போட்டேன். அதுக்கு வந்து கமெண்ட்ஸ் வந்து சொல்கிறாங்க, நல்லாவே இல்லை, நான் தூக்கி போட்டுட்டேன், கீழே போட்டுட்டேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வெட்டி நான் இதை ஃபஸ்ட்டு இதை நான் ஆவியில் வேக வச்சுட்டு நான் இதை சொல்கிறேன் உங்களுக்கு. அதாவது அந்த அங்கே இருக்கிற சமையல்காரங்க அவங்கக்கிட்ட கேட்டு தான் இந்த ரெசிபியை பண்ணேன். நான் என் வீட்டில் பண்ண ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் அளவுகள் வந்து இதுக்கு ரொம்ப முக்கியம். நல்லா வெந்துடுது. இது நல்லா வெந்துடுது. ஒரு நைஃப் எடுத்து குத்தி பார்த்துட்டு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த தட்டில் கொட்டி இதோடைய தோலெல்லாம் ஃபஸ்ட்டு எடுக்கிறேன். அதாவது அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த மெஷர்மெண்ட்டு தான் அதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு கிலோ துவரம்பருப்பு எடுத்தால் ஒரு பந்திக்கே நம்ம வந்து சாப்பாடணும். அதாவது 100 பேருக்கு மேலேயே அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இந்த சாம்பார் பண்ணிடலாம். ஏன்னா ஹோட்டலில் வரவங்களுக்கு நிறைய பேர் வருவாங்க. அந்த சாம்பார்லாம் தலை தலைன்னு ஊற்றி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து சாம்பார் வந்து கம்மியாக சாப்பிட்றவங்களும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இப்படி தான் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் கம்மியாக இப்படின்னா சுடு தண்ணி ஊற்றி கூட அதை கலக்கிடுவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் கட் பண்ணி நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்றேன். இது நடுவில் நான் இதை உங்களுக்கு சொல்கிறேன். அவ்வளோ நல்லா இருந்தது. நான் வந்து ஒரு கப்பில் நான் அளந்தேன். அதில் வந்து 7 பேருக்கு நான் சாம்பார் வச்சேன். இப்போ வந்து ஃபேமிலியில் வந்து 4 பேர் இருப்பீங்க, 3 பேர் இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் பார்த்து வந்து போட்டுக்கணும். ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு இருந்தாலுமே போதும், சூப்பராக அந்த சாம்பார் நல்லா வரும். நீங்கள் இஷ்டத்துக்கு அளந்து போட்டுட்டு குழ குழன்னு ஆயிடுது, நல்லாவே இல்லைன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லாமே மெஷர்மெண்ட் பிரகாரம் சொல்லணும். ஏன்னா சாம்பார் பண்ணும்போதே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இது வந்து இவ்வளோ போட்டால், அதாவது 1 கிலோ பருப்பு இருந்தாலுமே ஒரு பந்திக்கு, ஒரு கல்யாண பந்திக்கே நம்ம வந்து சாப்பாடு போட்டுடலாம், ஒரு சாம்பார் ஊற்றிடலாம் நான் சொல்லிட்டேன். அப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கணும். அது எப்படி அப்போன்னா 4 பேர் இருந்தாங்கன்னா அதுக்கு எவ்வளோ அளவு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எனக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு தான் நான் சாம்பார் எடுத்து நான் பண்ணேன். நான் வந்து ஒரு கப்பில் அளந்தேன். அந்த கப்பு வந்து 7 பேருக்கு நான் வந்து சாம்பார் வச்சேன். சரி, இப்போ இந்த இடியாப்பத்துக்கு வருவோம். நான் ஒரு கப்பு மாவு எடுத்தேன். அந்த மாவில் கொஞ்சமாக உப்பு எண்ணெய் வச்சுட்டேன். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு அரைச்சிட்டு வந்தேன். இது அளவு என்ன தெரியுமா? ஒரு கப்பு மாவு எடுத்தால் 1/4 கப்பு தான் அந்த சக்கரவள்ளி கிழங்கு அதில் போடணும். அதுவும் இந்த மாதிரி சின்ன தட்டிலலாம் பிழிஞ்சிங்கன்னா வராது. ஏன்னா அது நார் சத்து இருக்குது, அதனால தான் அந்த நார்லாம் இருக்கும், வராது. அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கோங்க. இவ்வளோ பெருசு எடுத்தோம்னா நூடுல்ஸ் மாதிரி வரும். அதனால் எனக்கு பிடிக்கல. என்னுடைய அந்த ஃபேவரட் அந்த முறுக்கு அந்த இந்த அச்சை நான் எடுத்துக்கிறேன். இது வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, இது எங்கே வாங்குனீங்க? என்எஸ்சி போஸ் ரோடு, அதாவது பாரிஸ் கார்னர் இருக்குது பார்த்தீங்களா சென்னை, அங்கே என்எஸ்சி போஸ் ரோடில் விற்கிது. அப்புறம் பல்லாவர சந்தை, வெள்ளிக்கிழமையானா அந்த சந்தை போடுவாங்க, அந்த இடத்துல விற்கிது. அப்புறம் டி நகர் போனீங்கன்னா அந்த பாட்டா ஷோரூம் இருக்குது பாருங்கள், சிவா விஷ்ணு கோவில் அந்த பக்கமாக அந்த சைடில் அது விற்கிது. நான் ஏற்கனவே இதெல்லாம் எங்கே கிடைக்கும் அப்படின்ற வீடியோவை நான் போட்டுட்டேன். அந்த வீடியோவில் அந்த முறுக்கு விற்கிறவங்க நம்பரையும் நான் கொடுத்துருக்கேன் அந்த வீடியோவுடைய லாஸ்ட்டில். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்பர் எடுத்து வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. ஆனால் ஒன்று, பொருளை வாங்கிட்டு தான் நீங்கள் வந்து துட்டுலாம் பேமெண்ட்லாம் கொடுக்கணும். அப்புறம் ஏமாற்றிட்டாங்க அப்படியெல்லாம் சொல்லவும் கூடாது. இப்போ வந்து அந்த இடியாப்பம் பிழியிற தட்டில் எண்ணெயெல்லாம் தடவிட்டு நான் இடியாப்பம் பிழியறேன். ஒரு ரெசிபி போடுறேன்னா அது மெஷர்மெண்ட்டு அதெல்லாம் உண்டு. நான் நல்லா மெஷர்மெண்ட்லாம் சொல்லி தான் நான் போடுறேன். அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுங்க. எடுத்த உடனே இது நல்லா இல்லை, நீ என்ன பண்ணுற அப்படியெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணிடாதீங்க ப்ளீஸ். இல்லைன்னா டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. கேட்டுட்டு கமெண்ட்டில் கேட்டுட்டு அப்புறமா கூட நீங்கள் செய்யுங்க. வேஸ்ட் பண்ணாதீங்க எந்த ஒரு பொருளையும். அப்புறம் இதில் வந்து முறுக்கு கூட பண்ணலாம். எப்படின்னா கொஞ்சம் காரப்பொடி, பெருங்காயம், அப்புறம் வந்து எள், அந்த மாதிரிலாம் போட்டு கூட நீங்கள் இதில் முறுக்கு பண்ணலாம். சூப்பராக இருக்கும். சில பேர் வந்து அது சூப்பர்னு சொல்லாத, எனக்கு இரிட்டேட்டாக இருக்குன்னு கூட ஒருத்தர் கமெண்ட் பண்ணார். நல்லா இருக்கிறத சூப்பர் எல்லாருமே நார்மலாக தான் சொல்லுவாங்க, இது போயிட்டு இதை சொல்லாத அப்படின்னா நான் என்ன பண்ணுறது? இதை வந்து ஆவியில் வேக வைக்கணும். சட்டுன்னு இது வெந்துடும். இதில் வந்து அந்த முறுக்கு அச்சு சில பேர் சொல்கிறாங்க இதெல்லாம் எனக்கு சுத்த வராது, இதெல்லாம் பொய் சொல்கிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு தான் சுத்த வரும், நமக்கெல்லாம் வராது அப்படிங்கிறீங்க. எல்லாருக்குமே வரும். அதாவது ப்ராக்டிஸ் பண்ணால் எல்லாருக்குமே வரும். இந்த பாருங்கள், இது வந்து ஸ்வஸ்திக் மாடல். இதில் நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன், அது எப்படி வருதுன்னு பாருங்கள். ஒரு கை வந்து அதாவது இந்த கட்டை விரல் ஒன்று அமுக்கணும், இன்னொரு கையில் அப்படியே அந்த வீலை சுற்றணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வாங்கும் பொழுது நான் தூக்கியே போட்டுட்டேன். நான் சொல்கிறது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போல்லாம் இது வந்து 20 ரூபான்னு விற்றுது. அந்த டைமில் இந்த மாதிரி ஒயிட் கலர்லாம் கிடையாது, அந்த ரெட் கலரில் விற்றுட்டு இருந்தாங்க. அப்புறம் அது தூக்கி போட்டுட்டேன். அப்புறமா அவங்களுக்கெல்லாம் சுத்த வருது, ஏன் நமக்கு சுத்த வரல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணப்போ இது வந்துடுது. இப்போ வந்து இந்த மகிழம்பூ முள்ளு முறுக்கு இருக்குல்ல, அந்த அச்சு நான் போட்டு இப்போ சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இது வந்துடும். இது இந்த கை முறுக்கு செய்ய வராதவங்க, ஆனால் எனக்கு கை முறுக்குன்னா ரொம்ப பிடிக்கும், கை முறுக்கு செய்யணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படிங்கிறவங்க இதை வாங்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், மறுபடியும் நான் இதை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இது வந்து முள்ளு முறுக்கு இருக்குது, அந்த மகிழம்பூ முறுக்கு இருக்குது இல்லையா, அந்தோடைய அச்சு தான் இது. இதை பாருங்கள். ஆனால் மாவு வந்து நல்லா நைஸாக இருக்கணும், அப்போ தான் வரும். இந்த குறை குறைலாம் இருந்ததுன்னா அது வராது. அப்புறம் வந்து இந்த கை வந்து அப்படி இப்படி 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 நடுங்கக்கூடாது. அப்படி நடுங்குச்சுன்னா கூட வராது. இந்த கோணல் மலையாக இதோ பாருங்க, இந்த மாதிரி வரும். இப்போது இன்னொரு இதோ இந்த ப்ளஸ் குறி போட்டதை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். கை ஷேக் ஆகாத அளவுக்கு அப்படி பிடிச்சி சுற்றணும். அது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் அது. இப்போ இந்த இதை நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுலேயே முறுக்கு பண்ணலாம். இப்படி இந்த மாதிரி சுற்றிட்டு ஒரு துணியில் சுற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுடணும். ஏன்னா அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மைலாம் அந்த துணி வந்து உறிஞ்சிக்கும். 5 நிமிஷம் பொறுத்து அதை ஒரு கரண்டியில் எடுத்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணலாம். இந்த பாருங்கள், இந்த ப்ளஸ் குறியில் சுற்றுறேன் பாருங்கள். நான் கவனமாக கை ஷேக் ஆகாத அளவுக்கு உங்களுக்கு நான் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ ரவுண்டாக பர்ஃபெக்டாக வருது பார்த்தீங்களா? இந்த கை தான் அப்படி ஷேக் ஆகாமல் நம்ம பார்த்துக்கணும். கிட்ட காட்டுறேன் பாருங்கள், சூப்பராக சுற்றிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். இது வெந்துடுது. இதை நான் எடுத்துட்டு இதை ஒரு தட்டில் கொஞ்சம் ஆறினோன்னே தட்டில் இப்படி கொட்டிக்கிறேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் கல்யாணத்தில் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. டக்குன்னு அந்த ரெசிபியை கேட்டு நான் இப்போ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு மேலே சர்க்கரை, நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணும்னா கூட அது உங்கள் இஷ்டம்தான். தேங்காவை துருவிக்கிறேன். அந்த தேங்காயில் ஏலக்காயெல்லாம் போட்டு தான் நான் வந்து அடித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எனக்கு இது வேண்டாம், நான் வந்து தேங்காய் பால் வேணால் கூட ஓகே, தேங்காய் பாலில் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். Thank you.